அமணர்கள். அமணர்னா ஆடை இல்லாம இருப்பாங்க, அம்மணம் சொல்லுவோம்ல, அது அமணர்கள். அவர்கள் சமணர்கள். அவர்கள் ஐயுறுவார்கள், சந்தேகப்படுறாங்க. எதை ப சந்தேகப்படுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதை நம்பலைன்னு அர்த்தம். எதை நம்பலை அப்படின்னா வேதங்கள், நான்கு வேதங்கள், இருபத்தி எட்டு சிவாகமங்கள், அதன் வழிவந்த உபநிடதங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், இதையெல்லாம் அவங்களுக்கு சந்தேகம், நம்பிக்கை இல்லை. அது ஒரு பலம் வாய்ந்தது, ஆற்றல் மிக்கது, அருள் நூல்கள் என்பதை அவர்கள் சந்தேகப்படுகிறார்கள். அதனாலதான் ஐயூரும் அமணர்களும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த வேத சிவ ஆகமங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் இதையெல்லாம் நம்பிக்கையற்றவர்களுக்கு அமணர்கள். அவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் அமணர்கள் தான். அதுக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த சந்தேகங்கள்லாம் இருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு இறைவனுடைய திருவருள் வேண்டும் அல்லவா? அதனால ஐயரும் அமணர்களும் வேத சிவ ஆகம சாஸ்திர புராணங்களில் நம்பிக்கையற்ற சந்தேகமுற்றவர்கள் அமணர்கள் என்று பேசுகிறார். இது அமணர்களுடைய இலக்கணம். அமணர்கள் இப்படிதான் ஏன் இருப்பாங்க அப்படின்னு சொல்றார். அதாவது சமணர்கள். அடுத்து புத்தர்கள் என்ன சொல்ல போற? அறுவகை தேரரும் ஊழியும் உணரா காளி அமர்ந்தனை அப்படின்ற. அறுவகை தேரரும் அப்படின்னா இவங்கெல்லாம் புத்தர்கள். அவங்க கொள்கை என்ன தெரியுங்களா? ஆறு சுவை. என்ன சுவை? இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவப்பு, கார்ப்பு அப்படின்னு ஆறு சுவை இருக்குல்ல. இந்த ஆறு சுவையை சாப்பிட்றது அவங்க குறிக்கோள். அதுக்கு ஒரு காலம் வச்சிருக்காங்க, டைம். சூரியன் உச்சி பொழுது வர்றக்குள்ள எல்லாத்தையும் சாப்பிட்றோம். எவ்வளவு உயர்ந்த கொள்கை, சாப்பாட்டு கொள்கை. இப்படி ஆறு சுவையும் உச்சி பொழுதுக்குள்ளே உண்டுவிட வேண்டும் என்ற கொள்கையுடைய புத்தர்களும் வேத சிவ ஆகம சாஸ்திர புராணங்களை ஐயுருவ ஐயு அதை சந்தேகப்படுகின்ற ஐயுருவர்களான அமணர்களும் ஆறு சுவை உணவுகளும் உச்சி பொழுதிலே உண்டுவிட வேண்டும் என்ற கொள்கை உடைய புத்தர்களும் ஊழிக்காலம் வரைக்கும் அவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு, திருத்த முடியாதுன்னு. பேரூழி காலம் இல்ல, இந்த உலகமே ஒரு காலத்துல அழியும் இல்லையா, அப்ப வரையும் இவங்க இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு. அப்ப நம்ம அதை பத்தி ரொம்ப பெருசா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. அவங்க அப்படி பெரிய ஆச்சாரியார் ஞானசம்பந்தரே அப்படி சொல்லிட்டார். அதனால வேத சிவ ஆகம புராண இதிகாசங்களை நம்பாதவர்களும் ஆறு சுவை உணவை உச்சி பொழுதுக்குள்ளே சாப்பிட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குறிக்கோள் உடையவர்களான அந்த இருவரும் ஊழிக்காலம் வரையும் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க, அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. அவர்கள் இறைவனுடைய அருளையினுடைய தன்மையை பெறாதவர்கள். இறைவனை பற்றிய அருமையும் சிறப்பையும் இறைவனுடைய பெருமையும் அறியாதவர்கள். அப்படிப்பட்ட இறைவன் எங்க இருக்கின்றார்னா அதைத்தான் சொல்றார். ஊழி அமன் உணரா ஊழி அமர்ந்தனை. ஊழிக்காலம் முழுவதும் அவங்க உணர மாட்டாங்க இறைவனுடைய அருளை. அப்படிப்பட்ட பெருமான் தான் திரு பெருமபுரத்துறையும் எம்பெருமான் அப்படின்னு பேசுகின்றார். ஐயூரும் அமணரும், இப்போ அர்த்தம் புரியுது நம்ம சொன்ன ஐயூரும் சம சமணர்கள்லாம் ஐயூருவாங்க. எதுக்கு சாமி சொல்லிட்டார். அடுத்து அறுவகை தேரரும், ஆறு சுவையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு உண்பதே கொள்கையாக கொண்டவர்கள் இருவரும் ஊழிக்காலம் வரையும் அவங்களை திருத்த முடியாது, அவங்க கொள்கை அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இருவராலும் அறிய முடியாத பெருமான், சமணர்களாலும் புத்தர்களாலும் அறிய முடியாத பெருமான். ஒரு காலத்துல காளி என்ற ஒரு நாகம் இருந்தது, நிறைய விஷத்தை உடைய விஷமுடைய நாகம். அத்தகைய நாகம் பூசனை செய்து இறைவனுடைய அருளை பெற்ற தலம் சீர்காழி. அப்படிப்பட்ட பெருமான் சீர்காழி எம்பெருமான், பிரம்மபுரத்துறையும் எம்பெருமான். அத்தகைய பெருமானுடைய சிறப்பை அறியாதவர்கள் சமணர்களும் புத்தர்களும் என்று பேசுகிறார். அடுத்து எச்சன் ஏழிசையோன் கொச்சையை மெச்சினை அப்படின்னாரு. சிவபெருமான் ஏழிசையே ஆனவன். இது திருஞான சம்பந்தர் பல இடங்கள்ல சொல்றாரு. ஏழிசையும் சிவபெருமான் தான். சரி க ம ப த நி, சரிகம பதனி, சப்தஸ்வரங்கள். அந்த சப்தஸ்வரங்களில் ஆனவனே இறைவன் தான். நம்ம முன்னோர்கள் அந்த சப்தஸ்வரத்தை எப்படி அருமையா இறைவன் அருளால் கண்டுபிடிச்சாங்க பாருங்க. ச ரி க ம ப த நி. தமிழ்ல இதுக்கு அருமையான பேர் இருக்கு. சா என்பது சங், அதாவது குரல். எதனுடைய குரல்? சங்கொலி. சொங் சங்கொலி எப்படி முழங்குமோ அதுதான் ச. அது வந்து குரல்னு தமிழ்ல சொன்னாங்க. தமிழ்ல இருக்கு. அடுத்து ரீ, சா சொல்லியாச்சு. ரீ அது தமிழ்ல துத்தம் அப்படின்னு பேர். தமிழ்ல துத்தம்னு பேர். அது எப்படின்னா ஆண் மீன் இருக்கு பார்த்தீங்களா, ஆண் மீன். ஆண் மீன் எப்படி பிளறிமோ அந்த பிளிறதனுடைய ஓசை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரீ.
அடுத்து க, தமிழ்ல வந்து அதுக்கு கை கிளை அப்படின்னு பேர். அது குதிரையின் குரல். குதிரையின் குரல் எப்படி இருக்கும்? அதான் க. அடுத்து ம, தமிழ்ல அதுக்கு உழை அப்படின்னு பேர். அதுக்கு என்னன்னா மானின் குரல். மானினுடைய குரல் இருக்கு பார்த்தீங்களா, அதான் ம. அடுத்து பா அப்படின்றா அது வந்து களரி, அது வந்து மயிலின் குரல். மயிலின் குரல் அதுதான் ப. அடுத்து தா, அது விளரி, தமிழ்ல அதுக்கு விளரி அப்படின்னு பேர். கடலின் ஓசை, கடல் ஓசை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடலின் ஓசை தான் அது. அடுத்து கடைசி எழுத்து நீ, இதுக்கு தமிழ்ல தாரம் அப்படின்னு பேர். இது எப்படின்னா காடையின் குரல், காடை இருக்கு இல்லையா, காடையின் குரல் தான் அந்த நீ. அப்ப சரிகம பதனின்றது இந்த ஏழு இசை இயற்கையின் குரல். இந்த இயற்கையின் குரலை அப்படியே எடுத்து அதை வடிவம் வச்சு நம்ம பாடமாக கொடுத்துருக்குறாங்க. அந்த ஏழு இசையின் குரல் வடிவம் இருக்கலே இந்த நாதம், அவரும் இறைவன் தான். அதுதான் சொல்றாரு. எச்சன் ஏழிசையோன், ஏழிசையும் அவன் தான். இறைவன் ஏழிசையோன், இறைவனுக்கு இன்னொரு பேர் ஏழிசையோன். அவனே அவன் கொச்சையை மெச்சினை. அவன் எங்கன்னா கொச்சை, சீர்காழியுடைய பன்னிரெண்டு பேர்ல அதுவும் ஒரு பேர். அங்கு மெச்சத்தகுந்தவாறு எல்லோரும் போற்றி வணங்கத்தக்கவாறு அமர்ந்து வீற்றிருந்து அருள் புரிகின்ற பெருமான் பிரம்மபுரத்து எம்பெருமான் என்று பேசுகின்றார். இந்த கொச்சைன்னு பேர் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா, அதாவது இருடிகள் அப்படின்னா முனிவர்கள்ங்க. முனிவர்களுக்கு நல்ல தமிழ் சொல்லணும்னு இருடிகள்னு பேர். இந்த இருடிகள்லாம் நிறைய இருந்தாங்க முனிவர்கள். அந்த முனிவர்களுக்கெல்லாம் வயது முதிர்ந்த ஒரு முனிவர் இருந்தார். வயசு ஜம்ப, அவர் தான் ரொம்ப வயசான முனிவர். அவர் வந்து பிரம்மரிஷின்னு பட்ட முனிவர்களுக்கெல்லாம் தலைமையான முனிவர் பிரம்மரிஷி. அந்த ரிஷி யாரு அப்படின்னு சொன்னா அவர் பராசர முனிவர். அவர்தான் ரொம்ப வயசான முனிவர். அந்த பராசர முனிவர் மற்ற முனிவர்களை பார்த்து சொல்றார், ஐயா நீங்கள்லாம் ஒரு சம்சாரியா இருக்கிறீங்க. சம்சாரினா குடும்பஸ்தர், ஒரு மனைவியோட ஒரு குடும்பமா வாழ்றீங்களே ஒழிய நீங்க தவத்தை சரியாக செய்வதில்லை அப்படின்னு ஒரு குற்றம் சுமத்தினார். இது மற்ற முனிவர்களுக்கெல்லாம் கோபமா வந்துருச்சு. திடீர்னு மற்ற முனிவர்கள் வயசான முனிவர் இப்படி சொல்றாரேன்னு எல்லா முனிவர்களும் கோபம் வந்தது. அந்த முனிவர்கள்லாம் சேர்ந்து அந்த வயதான முனிவரான பிரம்மரிஷி முனிவரான ரிஷிகளுக்கெல்லாம் ரிஷியான பராசர முனிவரை பார்த்து சாபம் போட்டாங்க. என்ன சாபம் போட்டா, நீ ஒரு மீனவ பெண்ணை மணந்து அவளுடன் சேர்ந்து மீனவ பெண் எப்படி இருக்கும்? எப்போதுமே மீன்லேயே மீன் பிடிப்பா, மீன் குழம்பு வைப்பா, மீன்லேயே திரிஞ்சிட்டு இருப்பா. அப்போ அவரோட உடம்புல என்ன வாசனை வரும்? மீன் வாசனை தான் வரும். மீன் வாசனையோட பெண்ணோட இவர் சேர்ந்தா எப்படி இருக்கும்? அவருக்கு அந்த மீன் வாசனை வந்துடும். அதனால ஒரு மீனவ பெண்ணி மீனவ பெண்ணோடு சேர்ந்து அந்த மீன் துர்நாற்றத்தோடு நீ வாழ்வாயாகன்னு சாபம் போட்டாங்க. வந்துச்சா வேணா? நம்ம யாரையுமே எவ்வளவுதான் பெரிய நிலையா இருந்தாலும் ஒருத்தர் நம்ம குறையா சொல்லக்கூடாது. அந்த குறைகளை எப்படி சொல்லணும்னா ஒரு பக்குவமா எடுத்து சொல்லணும். திடீர்னு ஒருத்தரை நம்ம ஒரு புகார் அளித்தா அவங்களுக்கு கோபம் வருமா இல்லையா? இத்தனைக்கு பிரம்மரிஷி, வயதான முனிவர், அவங்க அப்படி சொல்லலாமா? சொன்னோன்னே இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு, சாபம் போட்டாங்க. சாபம் போட்டால் அவ்வளோதான், திருப்பி வந்துடும் அவங்களுக்கு சாபம். சாபம் பழிச்சிச்சு. இந்த சாபம் பழிச்சதுனால தான் மகாபாரதம் தொடங்குது. இதுதாங்க மகாபாரத தொடக்கம். பராசர முனிவர் தான் அந்த மகாபாரதத்துக்கு மூலவர். அவருடைய அந்த அவருடைய சந்ததியில் வாரிசுகள் வர்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பாண்டவர்கள், துரியோனாதிகள், இவங்கெல்லாம் அவங்களுடைய பேரம்பேத்திகள் வகை. இவர் தான், இவர்னால தான் இந்த சாபத்தால தான் மகாபாரதமே துவங்குது, அந்த வரலாறே துவங்குது. அந்த பராசர முனிவர் மீனவ பெண்ணோட மயக்கம் கொண்டு சேர்ந்து சேர்ந்ததுனால என்ன ஆச்சுன்னா அவர் உடம்புலேயே மீன் நாற்றம் வீச ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு பக்கத்தில் ஒரு ப ஒரு பத்தடி போனால் வாசனைன்னு இல்லை, இவர் போனால் ஒரு கிலோமீட்டர், இவர் வந்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நாரும் மீன் வாசனை வரும். இந்த மீன் நாற்றத்தை பார்த்தே பராசரர் வர்றாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சாபம். இவருக்கு எப்படி இருக்கும்? தாங்க முடியல. அவருடைய மீன் நாற்றத்தை அவருடைய இதிலே தாங்க முடியல. அது கிலோமீட்டர் கணக்கில் அந்த நாற்றம் மீன் நாற்றம் வீசினா மற்றவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்கும். அதனால இவருடைய பேரெல்லாம் கெட்டு போச்சு. முனிவர் வர்றாலும் எல்லாரும் வணங்குனாங்கன்னு பரவாயில்ல, ஐயோ ஒரு வராருன்னு விழுந்தடிச்சு ஓடுறாங்கன்னு வைங்க, எப்படி இருக்கும்? அந்த துர்நாற்றத்தை தாங்காம ரொம்ப கொடுமை இல்லையா? அந்த கொடுமையை அனுபவிச்சு கண்ணீர் விட்டு அழுது புலம்புறார். இந்த கேடான நிலையை விட்டு நான் அகல வேணுமே கண்ணீர் விட்டு அழுது. இறுதியில தான் அவருக்கு பரமேஸ்வரோட ஞாபகம் வருது. சில ரொம்ப பேர் கஷ்டப்படுவாங்க, அந்த கஷ்டத்தை எப்படி போக்கிக் கொள்ளணும்னு தெரியாது. அந்த கஷ்டத்திலே உழண்டு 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 அதிலே நிற்பாங்க. அதுக்கு தீர்வு காண வரமாட்டாங்க. அதுக்கு தீர்வு யாரு? இறைவனை தவிர யார்? எந்த பிரச்சனைக்கும் எந்த துன்பத்துக்கும் துயரத்துக்கும் மொத்தமாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் இறைவன் தான். அது ரொம்ப பேருக்கு அந்த துன்பத்திலே ஆழ்ந்திருக்கவங்களுக்கு தெரியாது. அப்புறம் ஒரு வழியா இறையர்களால் தெரிஞ்சார், பரமேஸ்வரோட பாதத்தை பற்றினா தான் நமக்கு இந்த கோ அந்த கேடான சாபம் நம்மளை விட்டு நீங்கும் என்ற ஒரு முடிவுக்கு வந்தார். பரமேஸ்வர பெருமானை வணங்கி துதித்து பூஜைகளெல்லாம் புரிந்து அவரை வணங்குகிறார். அப்படி வணங்கிய தனம்தான் சீர்காழி.
இவருடைய கொச்சை துர்நாற்றம், ஒரு உடம்பு இவர் வந்து கொச்சை கொச்சை வீசுது, நாற்றம் தாங்க முடியல, அதிலே பண்றார். உடனே சாமி வந்து சீகாழி பெருமான் சொல்றாரு, கொச்சை முனியேனாரு அவரே சாமி. ஏன்னா அந்த கொச்சை முனியே உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். சாமி அதுதான் எனக்கு பிரச்சனை, எனக்கு துர்நாற்றமா இருக்குது, தாங்க முடியல, ஏதோ தெரியாதனமா நான் முனிவர்களை எல்லாம் சொல்லி இப்படி ஒரு கேடான நிலையை நான் அடைஞ்சிட்டேன், துர்நாற்றம் தாங்க முடியல, அதனால இதுலேருந்து அடியேனுக்கு விடுதலை அளிக்க வேண்டும், அந்த சாப விமோச்சனம் அளிக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். அப்படியே ஆகுக அப்படின்னு சொல்லிவிட்டேன். அந்த துர்நாற்றம் மட்டும் அவர் உடம்பை விட்டு நீங்களை நீங்கினது மட்டுமல்லாமல் அவருடைய உடம்பே சுகந்த மனம், நல்ல நறுமணம் வீசுற மாதிரி உடம்பு அவர் கொடுத்துட்டார். சாமி பாருங்க, ஒண்ணு கேட்டா ரெண்டா கொடுத்துட்டார். ஒரு தீவினையை மட்டும் நீக்க மாட்டார், இன்பத்தையும் கொடுக்குறாரு பாருங்க. அதான் துன்பத்தை நீக்குவது மட்டுமல்ல இறைவன், துன் இன்ப துன்பத்தை நீக்கி இன்பத்தையும் கொடுப்பார். அதான் அவர் கருணாமூர்த்தி. அத்தகைய பரமேஸ்வர பெருமான் அருள் புரிந்து வீற்றிருக்கிற தலம் தான் சீகாழி என்னும் அந்த தலம். அதனால அதுக்கு கொச்சைன்னு அதுக்கு பேர் வந்தது. அதான் கொச்சை முனியே என்று பேசுகிறார். இப்போ அப்புறம் அதுக்கு பின்னாடி அவருடைய துர்நாற்றம் அகன்று அவருடைய உடம்பு நறுமணம் வீச துவங்கியது. இப்படிப்பட்ட புண்ணிய தலம் தான் சாமி சொல்றார். இப்ப எச்சன் ஏழிசையோன் அவன் கொச்சையை மெச்சினை. அடுத்து ஆறு பதமும் ஐந்தமற்கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை. இது தவம். இப்ப சாமி சொல்றதெல்லாம் இந்த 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 பதிகம் முழுவதுமே சாமி தவத்தை தான் பேசுகின்றார். இதுல என்னன்னு சொன்னா ஆறு பதம் அப்படின்றது இது ஒரு மிகச்சிறந்த ஞான கல்விங்க. இந்த ஞான கல்வியை அந்தந்த ஆசிரியரிடமிருந்து கற்று அந்த தவத்தை அவங்க செய்யணும். இது வந்து பிரத்தி, பிரத்தியார், பிரத்யாகாரம், துல்லியம், துல்லியாதீதம், வித்தை, அவித்தை என்கின்ற ஆறு பதங்கள் இருக்கின்றது. இதில் இந்த வித்தைன்றது ஸ்ரீ வித்தைன்னு சொல்லுவோம். அந்த வித்தையை பயிலுவது அது ஒரு தனி தவம். இப்படி ஒவ்வொரு தவமும் இருக்கு. இதை தவிர ஆறு வகையான பதங்கள் என்று ஞானசம்பந்தர் பேசுகின்றார். இந்த ஆறு பதமும் இறைவனே என்றார். அந்த அந்த தவத்துக்கு அதுவும் இறைவன் தான். அடுத்து சொல்றார் ஐந்தமற்கல்வியும், ஐந்து கல்வி அது சொல்றார். ஆசு, சில பேர் ஆசு கவின்வாங்க, மதுரகவி. மதுரகவினா அவர் பாடுனா அந்த பாட்டை கேட்டால் அவ்வளவு இனிமையா இருக்கும். தேவாரங்களெல்லாம் மதுரை மாதிரி இனிக்குதா இல்லை, மதுரம்னா இனிப்பு இல்லைங்களா? அந்த அது மாதிரி ஆசு அப்படின்னா அந்த குற்ற நீக்கி பாடுவது.
ஆசு ஆசு கவின்னு சொல்லுவோம், மதுரை கவின்னு சொல்லுவோம். அது மாதிரி சித்திரகவி. இந்த பா இந்த இப்போ நம்ம இப்போ இப்போது சிந்தித்து கொண்டிருக்கோமே திருஎழுகூற்றிருக்கை தேவாரம், இந்த தேவாரம் சித்திரகவியால் பாடப்பட்டது. இப்போ அதனால சித்திரம் அப்படி சொல்லி வித்தாரம் விரயம் என்ற ஐந்து, இதுவும் இறைவனே அப்படின்னார். அந்த அந்த உயர்ந்த கல்வி அதுவும் இறைவனே. அடுத்து நான்கு வேதங்கள், ரிக்கு வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வேண வேதம், அதுவும் நான்கு வேதங்களும் அவனே. இங்க வந்து சாமியோட பேர் என்ன தெரியுமா? சாம வேதம் ஓதி. இங்க சாமி பேர் முருகநாதர் மட்டும் இல்ல, சாம வேதம் ஓதி அப்படின்னார் சுந்தரமூர்த்தி சாமிகள். எப்பவுமே சாமிக்கு சாம வேதம் ஓதிக்கிட்டு இருக்கிறார். அதனால சாம வேதம் ஓதினே இங்க சாமிக்கு பேர். சாம வேதம் எப்படின்னா இசையோடு இருக்குங்க. சாமி எப்போதும் இங்க இசையோடு பாடிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். நாமளும் இசையோடு பாடினா சாமி ரொம்ப விரும்பி கேட்பார். அத்தகைய தேவார திருவாசகங்களை பாடும்போது சாமி மிகவும் விரும்பி கேட்டு மகிழ்வார். அடுத்து நான்கு வேதமும் அவரேதான். அடுத்து காலங்கள் மூன்று. எது? செல்காலம், வருகா வருங்காலம், நிகழ்காலம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலமும் அவன்தான். இப்படி அனைத்துமாக நின்ற திரிமூர்த்தியாயினை அப்படின்னு பேசுறார். இப்ப படிச்சா நமக்கு புரியும். ஆறு பதமும் ஐந்தமற் கல்வியும் மறை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றனை என்று பேசுறார். அடுத்து பாருங்க, இருமையின் ஒருமையும். சாமி இரண்டானவன். எப்படி? சக்தியும் சிவமா இருக்கின்றார், ரெண்டா இருக்கிறார். அப்ப சக்தி சிவமா இருக்கின்ற பெருமான் இருமையா இருக்கிறார். ஆக மொத்தம் அவர் ரெண்டா இல்ல, ஒருத்தர் தான். எப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிறார். இடப்பாகம் அம்மை, வலப்பாகம் அம் சாமி. அப்புறம் இரண்டு தான், ஆனா ஒன்றா இருக்கிறார். அதான் சாமி சொல்றார், இருமையின் ஒருமையும். இருமைதான், ஆனா அவர் ஒரு ஒருவர் ஒருத்தர் தான். இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமை. அந்த ஒருமையே பெருமையானது. எப்படின்னா உலகத்துக்கே இறைவன் ஒருதான், ஒருத்தர் தான், பரம்பொருள் ஒன்றுதான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அவன் அந்த தேவன் தான் மகாதேவன், பரமேஸ்வரன் மகாதேவன். அவனுடைய பெருமை அளப்பதற்கு அரியது. ஆகவே சொல்றார், அந்த எல்லையில்லாத சிவம், அது பறந்து விரிந்து எங்கும் இருக்கின்ற சிவம். அதனாலதான் ஒருமையின் பெருமை. அவர்தான் எல்லாம். பாடல் ஆரம்பத்தில் அப்படிதான் ஆரம்பிச்சார், ஒருமைன்னு சொல்லி தான் ஆரம்பிச்சாரு. அந்த ஒருமையிலே வந்து உதவி செய்கிறார். அதான் ஒருத்தர் தாயா, அவர் தான் எல்லாம். ஒருமையின் பெருமை, எல்லையில்லாத சிவம். ஒருமையின் பெருமையும் மறுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும்.
மறுவிலா மறையோர், குற்றமில்லாத மறையோர்கள், வேதத்தை ஓதக்கூடிய அந்தணத்தன்மை மிக்க அனை அந்தணத்தன்மைனா எல்லா உயிரும் நேசிக்கின்ற செந்தன்மை, அத்தகைய சிறந்த ஒழுக்கமுடைய மறையோர்கள் குற்றமில்லாதவர்கள், சுத்தம் தூய்மையானவர்கள். ஏனென்றால் எல்லா உயிர்களுக்கும் ஆணவம் கண்மம் மாயை என்ற முக்குற்றங்கள் இருக்கின்றது. அந்த மூன்று அழுக்கு அவர்களை எல்லா உயிர்களையும் பிணித்திருக்கின்றது. இந்த மும்மலத்தையும் கழுவி நின்றவர்கள் கழுமலம். அதனாலதான் சாமிக்கு அந்த பன்னிரெண்டு பேர்ல கழுமலம்னு ஒரு பேர். கழுமலத்து மறையவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஆணவம் கண்மம் மாயை இறையருளால் அது கழுவி கழுவி தூய்மையானவர்களாக புனிதர்களாக வீற்றிருக்கின்ற மறையோர்கள் அங்கு நிறைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான அந்த குலத்திலே கவுணியர் குலம் என்று ஒரு குலம் உண்டு. அந்த கவுணியர் குலத்தில் அவதாரம் செய்த திருஞான சம்பந்தர் ஆகிய அடியேன் அப்படின்னார். திருஞான சம்பந்தரையா அருளி செய்த இந்த கட்டுரை, இந்த ஞான உரை, இந்த ஞான உரையை விரும்பி கேட்கின்றவர் சீர்காழியில் அமைந்திருக்கின்ற எம்பெருமான். இந்த உரையை இப்போது நம்ம இது வாரம் சிந்திச்சோமே, மூன்று வாரமா மூன்று வாரமா சிந்தித்த திருஞான சம்பந்த பெருமான் இந்த ஞான உரையை சாமி விரும்பி கேட்பாராம். சீர்காழியில் உள்ள பெருமானும் கேட்பாரு, இங்கே உள்ள பெருமான் அவர் வேற இவர் வேறையா, விரும்பி கேட்க கேட்பார். விரும்பினைனர் அதான் சொன்னார். மறுவிலா மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை, கழுமல முது கழுமல முதுபதி கவுணியன் அறியும். கவுணியன் அவர் சாமி யாரு? சிவபெருமான் அறியும் அப்படின்னு சொல்றார். இது எப்படின்னா அணைய தன்மையை ஆதலின் நின்னை. அணைய தன்மை என்னன்னா சாமி இந்த நூல் இந்த உரையில் கூறப்பட்ட ஞான உரைகளினுடைய தன்மையாக இருக்கின்றார். அவர்தான் அந்த தன்மை. இந்த பாடலில் சொல்லப்பட்ட அந்த ஞான உரைக்கு தன்மை இருக்கியா, பொருள் இருக்கியா, அந்த பொருளே ஆனவன், அந்த தன்மையே ஆனவன் சீகாழியில் வீற்றிருக்கின்ற எம்பெருமான். அந்த தன்மை அவருக்கு இருக்கின்றது. அதனாலதான் அவர் விரும்பி கேட்கிறார். அப்ப அவருடைய தன்மையும் ஒண்ணுதான், அதனாலதான் விரும்பி கேட்பதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, இல்லையா? ஆகவே அணைய தன்மதில் யாதலின் நின்னை, இப்படிப்பட்ட ஞான தந்தையான, இந்த ஞான உரைகளுக்கு தந்தையான தலைவனான அந்த தன்மையே உடைய எல்லா வல்ல உமையொரு பாகநாகராகிய திருநிலை நாயகி சமேத அருள்தரும் திருநிலை நாயகி சமேத பிரம்மபுரீஸ்வர பெருமான், தோணியப்ப பெருமான், சட்டநாத பெருமான் அந்த தன்மையை உடையவர். அவரை நினைய வல்லவர். இத்தகைய பெருமானை யாரெல்லாம் நினைக்கின்றோமோ, இப்ப நம்ம உரையில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சாமியை மனதால நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட தன்மை கொண்ட சிவபெருமானை நினைய வல்லவர் இல்லை நீ நிலத்தே மீண்டும் கண்டிப்பாக பிறக்க மாட்டார்கள். பிறவா வரம். இந்த பதிகத்தை பொருள் உணர்ந்து ஓதுபவர்கள், கேட்பவர்கள், சிந்திப்பவர்கள் அவர்களுக்கு பிறப்பு இல்லை, மறுபிறப்பே இல்லை, பிறவாமை என்ற வரத்தை அவர்கள் பெறுகிறார்கள் என்று ஞானசம்பந்த பெருமான் திருக்கடைக்காப்பில் மிக அருமையாக இந்த பாடலுடைய விளக்கத்தை சொல்லி நிறைவு செய்கின்றார். இந்த பாடல் பதிகம் ஏற்கனவே நான் சொன்னேன். திருஞான சம்பந்தர் நிறைய பதிகங்கள் அருளியிருக்கிறார். அத்தனை பதிகத்தையும் பா ஓதிய பலன், பாராயணம் செய்த பலன் இந்த ஒரு பதிகத்தை ஓதினாலவே கிடைக்கும். இப்ப நமக்கு கிடைச்சிருக்கிறது முன்னூத்தி எண்பத்தி நான்கு பதிகங்கள். இந்த முன்னூத்தி எண்பத்தி நாலு தேவார பதிகங்கள் ஓதிய பலனை இந்த ஒரு பதிகம் ஓதினாவே கிடைக்கும். அப்ப எவ்வளவு சிறப்பு மிக்க பதிகம் இது. தன்னுடைய தந்தைக்காக ஞானசம்பந்த பெருமான் அருளினார். அது இறைவனுடைய அவருடைய தந்தையினுடைய அந்த நினைப்பு பாருங்க, நாம எல்லாரும் இடையற்றார். ஞானசம்பந்த பிள்ளையாருடைய தந்தையார், அந்த ஞான தந்தையினுடைய நினைப்பு நம்மளை ஈடேற்ற வச்சிருக்கு பாருங்க. அதுக்கு முதல்ல அவர் தந்தையாருடைய திருவடியை நம்ம வணங்க, சிவபாத இருதயருடைய திருவடியை நம்ம நெஞ்சார்ந்து நன்றியோடு வணங்கி எல்லா வல்ல ஞானசம்பந்த பெருமானுடைய ஞான ஆச்சாரியருடைய பொற்பாதத்தையும் வணங்கி எல்லா வல்ல உமையொரு பாகனாராகிய அருந்தரும் திருளினைநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரர் பெருமானையும் தோணியப்ப பெருமானையும் சட்டநாத பெருமானையும் நம்மளையெல்லாம் ஆட்கொண்டு வழிநடத்துகின்ற அருந்தரும் முயங்கு பூன்மொழிவள்ளியன் தாயார் சமேத திருமுருகநாத பெருமானுடைய அருளை நாமெல்லாம் பரிபூரணமாக பெற்று உய்ய பிறவாமை என்ற வரத்தை பெருமான் நமக்கெல்லாம் அருளி செய்யவும் அவருடைய பொன்னார் திருவடிக்கு இந்த அருமையான இந்த திருப்பதிகத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து பாராயணம் செய்து பெருமான் திருவடிக்கு விண்ணப்பிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.